ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான தகவலெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் ஆறாம் தேதி அன்று மிகப்பெரிய பௌர்ணமியானது நடக்குது. இந்த பௌர்ணமிக்கு பிறகு இந்த மேசராசி அன்பு நேயர்களுக்கு சில பல முக்கிய நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்னென்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, முக்கியமாக கிரக நிலைகளின் அடிப்படையின் படி உங்களுக்கு சில பல அசுப பலன்கள்லாம் நடக்க போகுது. அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் பரிகாரங்கள் மாதிரி மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே நிச்சயமாக உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் செவ்வாய் பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் அந்த செவ்வாய் பகவானை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்குதுன்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம மேசராசி அன்பர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
அக்டோபர் மாதத்தில் முக்கிய கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது நடைபெறுது. இந்த கிரகங்களின் மாற்றத்தால் இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான பலன்கள்லாம் கிடைக்க போகுது, பரிகாரங்கள்லாம் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். செப்டம்பர் மாதம் நிறைவடைந்து அக்டோபர் மாதம் தொடங்கியிருக்கு. இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் இந்த மாதம் நீச்சம் எனும் பலவீன நிலையை அடைகிறாரு. புத பகவான் மாறினாலுமே குருவின் பார்வையில் இருக்கார். இந்த மாதம் பெரும்பாலான நாட்களில் செவ்வாய் குருவின் பார்வையிலேயே சுப அமைப்பில் நல்ல விதமாக இருப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அதிசாரம் என்கின்ற முறையில் குரு பகவான் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி உச்சம் என்கின்ற நிலையை அடைகிறாரு. ஏறத்தாழ ஐம்பது நாட்களுக்கு கடகத்தில் உச்சம் என்கின்ற நிலையை அடைவது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் சாதகமான பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கெடுதல் நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு கெடுதல் நிற்கக்கூடிய நிலைமை அப்படிங்கிறது உண்டாகும். ஒன்றுமே நல்லவை நடக்கவில்லையே என்பவர்களுக்கு ஓரளவு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு அமைஞ்சிருக்கு. பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நன்மை தரக்கூடிய அமைப்பில் இந்த அக்டோபர் மாதம் அமைய போகுது. பெரிய அளவில் தீமைகள் எதுவும் தரும் அமைப்புகள் இல்லை. அந்த வகையில் இந்த அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு பிறகு மேச ராசிக்காரர்களுக்கு பெறப்போகக்கூடிய நன்மைகள் பலன்களை பார்க்கலாம்.
மேசராசிக்காரர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு மிக அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுது. மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ராசிநாதன் ராசியில் சுக்கிரன் வீட்டில் அமர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறாரு. அவரை குரு பார்க்கக்கூடிய அற்புதமான அமைப்பாக இருக்குது. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா எல்லாவற்றிலுமே திருப்தியை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த மேசராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது. மேலும் வயதிற்கு ஏற்றாறு போல நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வி அமைப்பு நன்றாக இருக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க போகுது. வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு புதிய நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் செய்பவர்களுக்கு தொழில், வியாபாரம், உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சாதகமான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். முன்னேற்றகரமான அமைப்பும் அமைஞ்சிருக்கு. ஏழாவது இடத்துல ராசிநாதன் இருப்பதால் கணவன் மனைவி உறவுகளில் நல்லவை நடக்கக்கூடிய அமைப்பு ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏழாவது இடத்துல சுக்கிரன் வீட்டில் ராசிநாதன் இருப்பது, குருவின் பார்வை இருப்பதால் காதல் அனுபவங்கள் நன்றாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரேக் செய்து கொள்ளலாம் என்று நினைத்தவர்கள் கூட இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு கூட நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சுபமான நல்ல காலகட்டமாக உங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு இருக்க போகுது. மாதத்தின் பெரும் பகுதி சுக்கிரன் நீச்சம் என்கின்ற நிலையில் ஆறாவது வீட்டில் இருக்கார். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நல்ல வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போது இருப்பதை விட நல்ல நிலைமைக்கு செல்லும் நிலை உண்டாகும். பணம் கையில் இருந்து கொண்டே இருக்கும். பண வரவும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏழரை சனி பன்னிரெண்டாவது இடத்துல விரய சனி என்று அச்சப்பட தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியின் போது சனி பகவான் உங்கள் ராசிக்குள்ளே நுழைவார். அப்பொழுது கண்டிப்பாக சிறு சிறு பின்னடைவுகள், பாதிப்புகள் ஏற்படும். ஆனால் அது வரைக்கும் உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. அது மட்டும் இல்லாமல் ஒன்பதாவது பாவ வலுத்திருக்கும் பாக்கியாதிபதி உச்சமடையும் நேரத்தில் நல்லவைகள் அனைத்துமே நல்லபடியாக எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் சொன்ன தேதியில் நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு சிறப்பு பலன்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த பௌர்ணமிக்கு பிறகு அமைஞ்சிருக்கு. கணவன், குழந்தை மீது இருந்து வந்த மன வருத்தங்கள் விலக போகுது. பெரிய அளவில் சோதனைகள் இல்லாத நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் கண்டிப்பாக மேசராசிக்காரங்களுக்கு அமைய போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பண வரவு அப்படிங்கிறது தாராளமாக இருக்கும். பயணங்கள் செல்ல நேரிடும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. வீண் பழி அப்படிங்கிறது நீங்க போகுது. சில்லறை சண்டைகள் அனைத்துமே சரியாக போகுது. குடும்பத்தில் அமைதி குறையக்கூடும். நிதானமாக பேசி பழகுவது நல்லது. பொருட்களை பாதுகாப்பாக வைப்பது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் திடீர் திடீரென தடைகள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகும். வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த கூடுதலாக உழைக்க வேண்டிய நிலை உண்டாகுங்க. மேலும் பங்குதாரர்களோடு இருந்து வந்த நீண்ட நாள் பிரச்சனைகள் ஒரு சுமூகமான முடிவுக்கு வரும். உங்கள் வியாபாரத்தை விரிவு செய்து கொள்வீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிகவும் கவனமாக பணிகளை மேற்கொள்வது நல்லது. மேல் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்து போவதும் நன்மையை கொடுக்கும். பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க போகுதுங்க. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடன் விவகாரங்கள் அனைத்துமே கட்டுக்குள்ளே இருக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கோபமாக பேசுவதை தவிர்ப்பது நல்லது. மேல் மட்டத்தில் ஒரு இருப்பவர்களுக்கு வாக்குவாதங்களால் சில பல பிரச்சனைகள் உண்டாகக்கூடும். அதனால் கவனமாயிருங்க. அது மட்டும் இல்லாமல் பெற்றோர்கள் சொல்படி கேட்பது ந ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் மேசராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதிய பொறுப்புகள் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் கிடப்பில் போட்டிருந்த வேலைகளை செய்வீங்க. ஊதிய விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல மனநிலை இருக்கும். வியாபாரிகளுக்கு லாபம் ஈட்டும் காலமாக அமைஞ்சிருக்கு. பணியாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். இலக்கியம், கதை, கவிதை துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு புகழ் கிடைக்கும். பங்குதாரர்கள் மூலமாக சில பல தொந்தரவுகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரக்கூடும். அதனால் பார்த்து கவனமாயிருங்க. மேலும் பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைகளின் வளர்ப்பில் கவனம் ரொம்ப தேவை. உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய விதமான செலவுகள் உண்டாகும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. கணவன் மனைவியின் இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடுங்க. மேலும் வீண் வாக்குவாதங்கள் வேண்டாம். நண்பர்கள் மூலமாக அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். அதே போல் கார்த்திகை ஒன்றாம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செலவுகளை பற்றி கவலைப்பட வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் ஆடம்பர செலவுகள் எதுவும் செய்யாதீங்க. இளைய சகோதரத்தின் மூலமாக லாபங்கள் கிடைக்கும் நேரமாக அமைஞ்சிருக்கு. சிறப்பான சுகங்களை அனுபவிக்க போகக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் புத்தம் புதிய நபர்கள் கிடைப்பார்கள். அவர்கள் மூலியமாக உங்களுக்கு சில பல நன்மைகளும் கிடைக்க போகுதுங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை பூஜித்து வர குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கடன்கள் கட்டுக்குள் இருக்கும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அக்டோபர் இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் அக்டோபர் ஆறு, ஏழு அப்படின்னு சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நம்ம மேசராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை தரப்போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் அந்த பதிவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.